Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சரியான விடையை தேர்ந்தெடு பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், செய்யுளை ஒரு உள்ளமைப்பாக கூறும் நூல் தொல்காப்பியம். கொஸ்டின் நம்பர் டூ, காளைகளில் பல இனங்களை காட்டும் நூல் முல்லைக்கலி. பாடலின் தளத்தை பாத்தி கட்டி வரப்புயர்த்தும் பணியை செய்வது தொடரியல் வடிவம். கொஸ்டின் நம்பர் ஃபோர், கருத்து ஒன்று, சொல்லில்தான் உணர்வும் பொருளும் பொதிந்து கிடக்கின்றன. கருத்து ரெண்டு, தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு சங்க இலக்கியமே முதன்மை ஆதாரம். விடை இரண்டு கருத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், கருத்து ஒன்று, முல்லைக்கலியில் எருதுகளின் பல இனங்களை காட்டும் சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. கருத்து ரெண்டு, சொல்வளம் ஒரு பண்பாட்டின் அடையாளமாகவும் இருக்கிறது. ஆன்சர் கருத்து இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், கருத்து தொன்மையான மொழி சமிக்கையிலிருந்தும் இசையிலிருந்தும் தான் தொடங்குகிறது. விளக்கம், மொழி தோன்ற அடிப்படையாக இருப்பது ஒலியே. ஒலியை வெவ்வேறு வடிவங்களில் உச்சரிக்கும் போது மொழி தோன்றுகிறது. ஆன்சர் கருத்தும் விளக்கமும் சரி. பொருத்தமானதை கண்டறிக. பாவகை ஐந்து, வஞ்சி வெண்பா நடைத்தே, பனிநீர் தொகைமொழி, காமர் வனப்பு தொடரியல் போக்கு. ஆன்சர் பனிநீர் தொகைமொழி. பொருத்தமானதை கண்டறிக. கடாஅ யானை களிமான் பெக முல்லைக்கலி. புணரின் புணராது பொருளே தொல்காப்பியம். இவன் தந்தை தந்தை நற்றிணை. யாமும் பாரியும் உளமே புறநானூறு. ஆன்சர் யாமும் பாரியும் உளமே புறநானூறு. பொருந்தாததை தேர்க. கன்னி விடியல் தொகைமொழி, பொய்ப்படு சொல் மறித்தாக்கம், சங்கப்பாடல்கள் மறுதலை தொடர், கி ராஜநாராயணன் கிடை. இதில் எது பொருந்தாததோ அதை தான் சொல்லணும் ஆன்சர். ஆன்சர் பொய்ப்படு சொல் மறித்தாக்கம். தமிழ் மொழியின் நடை அழகியல் என்னும் கட்டுரையின் ஆசிரியர் தீசு நடராசன், ஔவை நடராசன், சிற்பி பாலசுப்ரமணியம், தமிழண்ணல். ஆன்சர் தீசு நடராசன். டேஷ் இழுமெனும் மொழியால் விழுமியது பயக்கும் வகையின் இலக்கியங்கள் படைக்கப்பட்டுள்ளன. தமிழில், ஆங்கிலத்தில், தெலுங்கில், வடமொழியில். ஆன்சர் தமிழில். தமிழில் இழுமெனும் மொழியால் விழுமியது பயக்கும் வகையின் இலக்கியங்கள் படைக்கப்பட்டுள்ளன.
மலரும் மனமும் போல கவிதையின் இரண்டர கலந்திருப்பது தமிழர்களின் அழகுணர்வு, தலைவன் தலைவியின் அன்புணர்வு, வள்ளலின் வன் வள்ளன்மை உணர்வு, பக்தர்களின் தெய்வ உணர்வு. ஆன்சர் தமிழர்களின் அழகுணர்வு. அறியப்பட்ட வரலாற்று காலத்தின் தொடக்கமாக தோற்றம் தருவது புராணம், சங்க இலக்கியம், கல்வெட்டு, நாணயம். ஆன்சர் சங்க இலக்கியம். அழகு என்பது டேஷ் செய்தி. மனிதரின், பேரண்டத்தின், காதலரின், கடவுளரின். ஆன்சர் பேரண்டத்தின். அழகு என்பது பேரண்டத்தின் செய்தி. அழகியலை உருவாக்குவதற்கு தளம் அமைத்து தருவது தொல்காப்பியம், சங்க இலக்கியம், புராணம், மனித நடத்தை. ஆன்சர் தொல்காப்பியம். இலக்கத்தி இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கணம் தொல்காப்பியம், நன்னூல், தொன்னூல் விளக்கம், தண்டியலங்காரம். ஆன்சர் தொல்காப்பியம்.